ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் 4ம் வகுப்பு மாணவிகள் யார் தலைவர் என்ற ஒரு சிறிய நாடகத்தில் நடிக்க வந்துள்ளனர். அது ஒரு காடு. அந்த காட்டில் வாழ்கின்ற புலி மற்ற விலங்குகளை அடிமைப்படுத்தி வாழ்ந்து வந்தது. அதன் கோபத்திற்கு மற்ற விலங்குகள் பயப்பட்டது. இந்த நிலைமையை மாற்ற அதற்கு அன்பையும் சமாதானத்தையும் கூற முயல் முடிவு செய்து இந்த நாடகத்தில் அதை வெளிப்படுத்தி காட்ட உள்ளது.
அனைவருக்கும் எங்கள் இனிய மாலை வணக்கம். நாங்கள் யார் தலைவர் என்ற நாடகம் நடிக்க வந்துள்ளோம். காட்டில் யாருக்கும் நிம்மதி இல்லை. எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ என்ன செய்யலாம்?
காட்டின் தலைவர் நான் என்னை கண்டால் உனக்கு பயமாக இல்லையா?
நான் எதற்கு பயப்பட வேண்டும்? தலைவர் என்றால் எங்களை காப்பதுதானே.
அதனால் என்ன?
நீங்கள் எல்லாரையும் பயமுறுத்துகிறீர்கள். எல்லாரும் உங்களை கண்டு பயப்படுகிறார்கள்.
தலைவர் என்றால் அப்படித்தானே இருக்க வேண்டும்.
தலைவர் என்றால் மரியாதையும் அன்பும் தான் வர வேண்டும். உங்களை வெறுக்கிறார்கள். வேறு தலைவரும் தேர்ந்தெடுக்க முடிவெடுத்துள்ளார்கள்.
ஓ, என்னை தலைவராக ஏற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னை உங்கள் முதுகில் ஏற்றிச் செல்லுங்கள். பிறகு நடப்பதை பாருங்கள்.
பயப்படாதீர்கள், உங்கள் குறைகளை கேட்க வந்திருக்கிறேன்.
இது என்ன மாற்றம்? நம்ப முடியவில்லை. முயல் சிரித்துக் கொண்டே மகிழ்ச்சியாக வருகிறது. நம்புங்கள், தலைவர் நம் மீது அன்போடு இருக்கிறார்.
உண்மைதானே? இதை தானே எதிர்பார்த்தோம். இந்த காடே மகிழ்ச்சியாக இருக்க நீதான் காரணம்.
நீங்களும் தான் காரணம். எங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டீர்கள்.
இப்போதெல்லாம் வயிறு நிரம்ப சாப்பிட்டு நிம்மதியாக குட்டி தூக்கம் போடுகிறது முயல்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.